சிங்கம்புணரி அருகே கிருங்காகோட்டையில் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காக்கோட்டை ஸ்ரீ கலியுக மெய் ஐயனார் புரவி எடுப்பை முன்னிட்டு பதினோராம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி இன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. முன்னதாக இன்று காலை கிருங்காக்கோட்டையில் உள்ள ஸ்ரீ சடையாண்டி கோவிலில் கிராம முக்கியஸ்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து கோவில் வாயிலில் மாட்டுக்கு மாலை, வேஷ்டி, துண்டு அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து கோவில் முன்பாக உள்ள ஜல்லிக்கட்டு திடல் வாடிவாசலுக்கு வருகை தந்த காளைகளுக்கு வேஷ்டி வழங்கி மரியாதை செய்தனர். நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். மருத்துவ பரிசோதனை முடித்து வாடிவாசலில் அவிழ்த்து விடப்பட்ட சில காளைகள் சீறி பாய்ந்து மாடுபிடி வீரர்களை தூக்கி வீசி பந்தாடி சென்றது. ஒரு சுற்றுக்கு இருபத்தைந்து மாடுபிடி வீரர்கள் என பங்கேற்று வாடிவாசலில் இருந்து வெளியேறும் காளைகளை போட்டி போட்டு பிடித்தனர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சில்வர் அண்டா, கட்டில் பீரோ, சைக்கிள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களுக்கு மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்தனர். நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சிங்கம்புணரி, திருஞான்கோட்டை உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தடுப்பு வேலிகளுக்கு பின்னால் நின்று கண்டு ரசித்தனர்.
சூப்பர் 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 சூப்பர். ஆறு ஆறு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் நல்ல ஆறு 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 பேசாம. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்க, மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்க ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்ன ஒரு ஆட்டம், பேய் ஆட்டம். ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெற்றி பெற்றது.